புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த இடத்தில் விலை உயர்ந்த பைக்குகளை அசால்ட்டாக திருடிச் சென்ற சென்னை இளைஞர்கள் 3 பேர் போலீசாரிடம் பிடிபட்டிருக்கின்றனர். ஊர் சுற்ற வந்த இடத்தில் பைக்குகளை திருடி புதுச்சேரி போலீசாருக்கு தலைவலி கொடுத்த சென்னை இளைஞர்களின் பின்னணி என்ன?
புதுச்சேரியில் அடுத்தடுத்து காணாமல் போன காஸ்ட்லி பைக்குகள் தமிழ்நாடு போலீசாரால் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டு புதுச்சேரி போலீசாரால் கைது செய்யப்பட்ட பைக் திருடர்கள். சுற்றுலா வந்த இடத்தில் திருட்டில் ஈடுபட்டு தப்பிக்க முயன்ற இளைஞர்களின் பின்னணி என்ன? புதுச்சேரி உருளையான்பேட்டையில் வசித்து வரும் சல்மான் கடந்த 1ஆம் தேதியன்று தனது யமஹா பைக்கை வீட்டு வாசலில் நிறுத்திவிட்டு மறுநாள் காலை சென்று பார்த்தபோது பைக் மாயமாகி இருந்தது. இதேபோன்று அதே தெருவில் வசிக்கும் செல்வி என்பவரது உறவினரான மதன்குமாரின் 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான KTM பைக்கும் மாயமாகி இருந்தது. இதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்தவர்கள் அந்த வீதியில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராவை ஆய்வு செய்தனர். அதில் 4 இளைஞர்கள் முதுகில் பைகள் மாட்டிக்கொண்டு நடந்து செல்வதும், அதில் ஒருவர் யமஹாவையும் மற்றொருவர் KTM பைக்கையும் லாக்கை உடைத்து திருடிச் செல்வதும் தெளிவாக பதிவாகியிருந்தது. இதனை அடுத்து CCTV காட்சி ஆதாரத்துடன் உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். இதில் அதே இளைஞர்கள் அஜய் என்ற பழக்கடை வியாபாரியின் KTM பைக்கையும் முதலியார்பேட்டையில் ஒரு பல்சர் பைக்கையும் திருடியிருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. புதுச்சேரியில் வளைத்து வளைத்து அவர்கள் விலை உயர்ந்த பைக்குகளை திருடிச் சென்ற இந்த வழக்கு குற்றப்பிரிவு போலீசாருக்கு மாற்றப்பட்டது. சம்பந்தப்பட்ட CCTV காட்சிகளை தமிழகத்திற்கு அனுப்பி தேடுதல் வேட்டையில் இறங்க திருட்டில் ஈடுபட்டது பிரபல பைக் திருடர்களான சென்னை அம்பத்தூரைச் சேர்ந்த தண்ணீர் can supply செய்யும் சந்தோஷ், மெக்கானிக் லோகு, கட்டிட தொழிலாளி ஸ்ரீஹரி உள்ளிட்டவர்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்களை தமிழ்நாடு போலீசாரின் உதவியுடன் கைது செய்த புதுச்சேரி போலீசார் அங்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்தன. புதுச்சேரிக்கு கடந்த 25ஆம் தேதி சுற்றுலா வந்தவர்கள் மது அருந்திவிட்டு நகரப் பகுதிகளில் நோட்டமிட்டு 2ஆம் தேதி விடியற்காலை திருட்டில் இறங்கியுள்ளனர். உருளையன்பேட்டை பகுதியில் 2 KTM பைக்குகளையும் ஒரு யமஹா பைக்கையும் திருடிவிட்டு அதே பைக்கில் சென்னைக்கு தப்பித்துள்ளனர். போலீசார் தங்களை நெருங்குவது தெரியாமல் 3 நாட்கள் கழித்து 5ஆம் தேதி அடுத்த திருட்டுக்கு ஸ்கெட்ச் போட்டுள்ளனர். திட்டமிட்டபடி மீண்டும் புதுச்சேரிக்கு வந்தவர்கள் KTM மற்றும் பல்சர் என அடுத்தடுத்து 3 பைக்குகளை தூக்கியுள்ளனர். இதனையடுத்து திருட்டில் ஈடுபட்ட இளைஞர்களை கைது செய்து புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் அவர்களிடமிருந்து 9 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பைக்குகளையும் பறிமுதல் செய்தனர். பிடிபட்டவர்கள் மீது ஏற்கனவே 3 திருட்டு வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரிக்கு ஊர் சுற்ற வந்த இடத்தில் பைக் திருட்டில் ஈடுபட்ட இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பது உள்ளூர் வாசிகளிடையே நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது.